அதாவது தமிழர்களை பற்றி பேசுவதற்கு பிஜேபிக்கு யோகியதே கிடையாது. ஏன்னா பிஜேபி தன்னுடைய கட்சிகளை ரேபிஸ்ட வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிட்டு சீட்டு கொடுத்து அவங்களுக்காக தேர்தலில் போய் வெக்கமே இல்லாம பல்ல இழிச்சுட்டு ஓட்டு கேட்ட கும்பல் தான் பிஜேபி கும்பல். பிரதமர் நரேந்திர மோடி கிரிமினல்ஸா பார்த்து பிஜேபியில சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளுக்கே தெரியும், அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டுல வந்து கிரிமினல்ஸா பார்த்து பார்த்து பாம்பு பக்ரி, பிளேடு பக்ரி, ரவுடி அப்படியெல்லாம் வந்து ரவுடிங்களையே பார்த்து கட்சியில சேர்த்துக்கிட்ட கும்பல் தான் வந்து பிஜேபி. கிரிமினல்ஸ், ஊழல் செய்தவர்களை தேடி தேடி மிரட்டி கட்சியில சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா அவங்க ஊழலே செய்யாதவர்கள் சர்டிபிகேட் கொடுத்து ஒரு மட்டமான மோசமான அநாகரிகமான கும்பல் பிஜேபி. மாநில சுயாட்சியில வந்து மூக்க நுழைக்கிறது, மாநில திட்டங்களை வந்து டைவர்ட் பண்றது, மாநில இயற்ற மசோதாக்களுக்கு கையெழுத்து போடாம இருக்கிறது, தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய ப்ராஜெக்ட் எல்லாம் வந்து மிரட்டி வெளி மாநிலங்களுக்கு கொண்டு போய் கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜனநாயகத்திற்கு எதிராக அநாகரிகமாக செயல்படக்கூடிய இந்த பிஜேபி சொல்லுது. உங்களுக்கு பேசுறதுக்கு முதல்ல யோகியதா இருக்கான்னு நான் கேட்கிறேன். தமிழ்நாடு எந்த மசோதா கொண்டு வந்தாலும் கையெழுத்து போட மாட்டேங்கிறீங்க, அதுக்கு முட்டுக்கட்டையா நிக்கிறீங்க, தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு திட்டங்களை கொடுக்க மாட்டேங்கிறீங்க, தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதியை கொடுக்க மாட்டேங்கிறீங்க, மாநில பட்டியலில் இருக்கக்கூடிய அதிகாரங்களுக்கு வந்து நீங்களே ஒரு சட்டத்தை ஏற்றுறீங்க, நாட்டுல இருக்கக்கூடிய சொத்துக்களையும் வளங்களையும் தூக்கி அதானி அம்பானிக்கு கொடுக்குறீங்க, ஏழைகளை ஏழையாவே வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, சமஸ்கிருத இந்தியை தவிர மற்ற எல்லா மொழிகளையும் புறக்கணிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அவமதிச்சுட்டு இருக்கீங்க, அதை சிதைப்பதற்கான எல்லா சதித்திட்டத்தையும் தீட்டிக்கிட்டு இருக்கிற ஓநாய் கும்பல் தான் பிஜேபி. நீங்க தமிழர்களை சொல்றீங்களா?
தப்பு பண்ணிட்டியா சிங்காரம், தப்பு பண்ணிட்டே. நீ மறுபடியும் எங்களை தொட்டிருக்க கூடாது. தொட்டுட்ட, தொட்டவனே நான் விட்டதே இல்லை.